நான் கவிஞர்லாம் கிடையாது. பட் ஆனால் வந்து எங்கள் அம்மாக்காக அது கவிதையா இல்லை வார்த்தைகளா இல்லை பேராகிராஃபான்னு எனக்கே தெரியாது. எதுக்காக அப்படின்னா இது வந்து பெண்கள் தினம். ஸோ பெண்கள் தினத்தப்ப ஃபஸ்ட்டு பெண்ணு அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அம்மான்னு தான் ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் தான் எல்லாரை பற்றியும் நம்ம யோசிப்போம். ஸோ அதனால் நான் அம்மா பற்றி சில வார்த்தைகள், சிலது வந்து ஓனாக யோசித்தேன், சிலதை கூகுளில் சர்ச் பண்ணேன், வேர்ட்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு நான் எங்களோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எதுக்குன்னா என்னை பொண்ணாக பெற்றதுக்காக. ஆனால் உண்மை அது கிடையாது. ஆனால் பயங்கரமாக திட்டுவேன், என்னை எதுக்கு பொண்ணாக பெத்த பொண்ணாக பெத்த அப்படின்ட்டு. ஸோ எங்கள் அப்பா அம்மாவை மேடைக்கு வர மாதிரி அழைக்கிறேன். எல்லாருமே வந்து அதாவது நம்ம ஒரு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் அப்படின்னு பார்க்கும்போது பொண்ணுங்க அப்படின்னா எங்கள் ஊரில் அது ஸ்பெஷல், தர்மபுரி சைடு கள்ளிப்பாலை கொடுத்து காலி பண்ணிருவாங்க. ஆனால் அது எங்கள் அப்பா பண்ணலை. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு பொண்ணுன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ தைரியத்துக்கு சொல்லணும் அப்படின்னா எங்கள் அப்பா கிட்டேருந்து நான் தைரியத்தை கற்றுக்கிட்டேன். பாசத்துக்கு சொல்லணும்னா அது அம்மா கிட்டேருந்து நான் பாசத்தை கற்றுக்கிட்டேன். அவங்க பேர் ம கனகராணி. ஸோ எங்கள் வீட்டு மகாராணி அவங்க. ஆனால் எங்கள் அப்பா அப்படி தான் திட்டுவார், பெரிய மகாராணி அவ அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டு முதல் குட்டி இளவரசி இருக்காங்க. அவங்க தான் ஆரம்பத்தில் ராஷ்மிகா, என்னோட தங்கையோட பொண்ணு. அவ அவள் எங்கள் வீட்டு வந்து இளவரசி. ஸோ இளவரசி கிரீடம் வாங்கணும்னு நினச்சேன், டைம் இல்லை, வாங்க முடியல. அதனால் வார்த்தையால் என்னோட பொண்ணுக்கு வந்து இளவரசி அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அடுத்தது என்னோட தங்கை, அவங்க வந்து அவங்களும் இளவரசி தான். ஸோ என்னோட தம்பி ஒய்ஃப் கோச்சிக்க கூடாது, எங்கள் வீட்டு மருமக. ஸோ அவங்களையும் நாங்கள் வந்து இளவரசி, எங்கள் வீட்டு மருமகளும் இளவரசியாக நான் வந்து சொல்லிடுறேன். நான் வந்து இந்த அளவுக்கு எல்லாரும் ரொம்ப பெருமையாக பேசினாங்க. ஆக்சுவலி நான் சிங்கிள் பேரண்ட்டு. இதை வந்து நான் சொல்கிறதுக்கு வந்து எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தீங்க, எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒன்றும் நான் பெருசாக ஒன்றும் சாதிக்கணும் எனக்கு கோல்லாம் கிடையாது. பட் நான் மேரேஜ் லைஃப் வந்து எனக்கு டிஸ்பியூட் ஆனதுக்கு அப்புறமா தான் எனக்கு இந்த எண்ணமே வந்தது. பட் எங்கள் அப்பா அம்மா சப்போர்ட் இல்லாமல் நான் இதை இந்த இவ்வளோ தூரத்துக்கு என்னால் வந்திருக்க முடியாது. அவங்களோட ஃபுல் சப்போர்ட், என்னோடய ஃபேமிலி, என்னோடய சிஸ்டர், பிரதர் எல்லாருமே தான் எனக்கு. அவங்க அந்த ஃபேமிலி சப்போர்ட் இருந்தனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஸோ நான் மட்டும் இதை தனியாக பண்ணலை. அதே மாதிரி எல்லாரும் எல்லாரும் பின்னாடியும் ஒரு பெண்ணுக்கு வெற்றிக்கு பின் ஒரு ஆண் சொல்லுவாங்க. அந்த ஆண் வந்து என் தங்க மகன் விஷால்.
ஸோ அவன் தான் என்னோட மோட்டிவேட்டர். அவன் எப்போல்லாம் நான் தோண்டு போகிறேனோ அப்போல்லாம் என்னை எழு எழுந்துக்க வைப்பான். அம்மா நீ பண்ண முடியும், உன்னால் பண்ணு பண்ணு. ஸோ அவனுக்கு நான் வந்து ஏதோ பெரிய மகாராணி மாதிரி நினப்பு, அம்மாவால் எல்லாமே சாதிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் பர்சனலாக பேசக்கூடாது நேற்றே எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தான். சாரி விஷால், நீ வீடியோவில் பார்த்துட்டு இருக்க, பட் உன்னை பற்றி என்னால் பேசாமல் இருக்க முடியாது. ஸோ அம்மாக்காக ஒரே ஒரு இந்த சில வார்த்தைகள். எத்தனை பெயர்கள் கொண்டவள், அக்கா, தங்கை, மகள், மருமகள், சித்தி, அத்தை, பெரியம்மா, பாட்டி. ஆனால் எனக்கு பிடித்த வார்த்தை அம்மா, அம்மா, அம்மா. கனகராணி என்ற மகாராணி. அன்புக்கு என் அம்மா, அறிவுக்கு என் அம்மா, அரவணைப்புக்கு என் அம்மா, பொறுமைக்கு என் அம்மா, மகிழ்விற்கு என் அம்மா, எதிர்பார்ப்பு இல்லாதவள் என் அம்மா, ஊக்குவிப்பதற்கு என் அம்மா, என் வெற்றிக்கு என் அழகம்மா, வீரத்திற்கு எடுத்துக்காட்டு என் அழகம்மா, தூய்மையான உள்ளம் என் அம்மா, கணித்து சொல்வதில் கணித மேதை என் அம்மா. அம்மா என்ற மூன்றெழுத்து மந்திரமே. இது கூகுளில் ச திருடினதான், அது ஒரு வார்த்தை பார்த்தேன். மொத்தத்தில் ஆலயத்தில் வசிக்காத தெய்வம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப பொறுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை வந்து எனக்கு சிறப்பாக அமைச்சு கொடுத்தது. இது மெயினாக நான் சொல்ல போனேன்னா என்னோட டீம். ஸோ என்னோட டீமில் வந்து யாரும் பெருசாக லிசன் பண்ணலை, நான் இப்போ சொல்லிடுறேன். என்னோட அடுத்த பொண்ணு மாதிரி என் பொ என்னோட பொண்ணுங்கெல்லாம் கோச்சிப்பாங்க, அடுத்த பொண்ணு மாதிரி என்னோட சாய் பிரபா, இவங்களும் நானும் வந்து பத்து வருஷமாக ட்ராவல் பண்ணுறோம். இவங்க என் கூட இப்போ இருந்து என்னோட டே அண்ட் நைட்டு நாங்கள் இதுக்காக உழைச்சிருக்கோம். இந்த ஒரு டேக்காக எல்லாரும் சொல்லுவாங்க என்ன பெரிய ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஒவ்வொரு உழைப்பும் அங்கே பேஷண்ட் இருக்காங்க, அங்கேயும் பார்த்துக்கிட்டாங்க, இங்கேயும் வந்தாங்க, ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணாங்க, எல்லா சப்போர்ட்டும் பண்ணாங்க. அவரோட புதல்வன் இவர், இவர் தான் ஃப்யூச்சர் ஜீவரக்ஷை பார்த்துக்க போகிறேன்னு எத்தனை பேர் என்ன அடிக்க போகிறாங்கன்னு தெரில. சஞ்சய் குட்டி என்னோட தங்கை பையன், அதுக்கப்புறம் ஸ்ரவன் என்னோட தம்பி பையன், ராஷ்மி, இவங்கெல்லாம் என்ன அடிப்பாங்க, இவங்க தான் ஃப்யூச்சர் டாக்டர் அப்படின்னு சொன்னால், ஆனால் இவங்க தான் ஜீவரக்ஷை பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்னோட staff chief nurse Michael. So அவரும் வந்து என்னோட பையன், நாலு வருஷமாக என்னோட ட்ராவல் பண்ணுறாரு. என்னோட எந்த ஒரு சூழ்நிலையுமே இவங்க யாராகட்டும் எல்லாருமே என் கூட வந்து எந்த ஒரு சூழ்நிலையுமே என்னோட பையன் மாதிரியே மோட்டிவேட் பண்ணாங்க. மேடம் உங்களால் முடியாது, ஒன்றுமே கிடையாது, நீங்கள் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பால செல்வகுமார் அவர் வந்து ரெண்டு வருஷம்தான் ஆகுது, அயராத உழைப்புன்னு சொல்லலாம். லாஸ்ட் இயரில் நாங்கள் வந்து இந்த வெள்ளம் வந்தது. ஸோ நாங்கள் பழைய ஒரு சென்டரில் இருக்கும் போது ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு ஆஃபீஸில். அவன் ஒரே பர்சனு எல்லா திங்ஸையும் ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரே ஆள் ஷிஃப்ட் பண்ணான். ஸோ அது ஒரு பெரிய சப்போர்ட்டு. சைக்காலஜிஸ்ட் படிச்சுட்டு யாரும் அந்த வேலைக்கு வரமாட்டாங்க. பட் ஆனால் அதை வந்து அவங்க செஞ்சாங்க. ஸோ அதே மாதிரி மற்ற ஸ்டாஃபு காவியா, பரமேஸ்வரி, இவங்க வந்து நர்ஸு. ஸ்வேதா என்னோட ஆல்மோஸ்ட் த்ரீ இயர்ஸ் வந்து அந்த அம்மாவும் செல்ல பொண்ணு. எல்லாருமே எப்படின்னா மகள் மகன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என் வயசுக்கு அது ரொம்ப சொல்கிறது அதிகம் தான் வச்சுக்கோங்க. பட் ஆனால் வந்து என்னோட மகன் மகள்கள் எல்லாருமே எல்லாருமே எனக்கு குடும்பத்தினர். இப்போ ரீசண்டாக வந்து அவர் டிரைவர் கம் கோஆர்டினேட்டர் வினோத், அவரோட உழைப்புமே வந்து ரொம்ப ஒரு அதாவது ஒரு டெடிக்கேட்டடான அந்த உழைப்பு. ஸோ அந்த உழைப்புமே நான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஸோ இவர் ஷார்ட் பீரியடில் வந்தார். பிரகாஷ் என்னோட ஹவுஸ் கீப்பிங், அவருமே ஷார்ட் பீரியடில் வந்தார். எல்லாருமே ஒரு டெடிக்கேட்டடான ஒர்க். ஸோ இந்த டீம் இல்லாமல் என்னால் இதை சாதிக்க முடியாது. ஸோ இந்த டீமுக்கு நான் ரொம்ப வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். Thanks சொல்ல மாட்டேன். இந்த டீமுக்கு எப்பவுமே நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். எல்லாரும் வந்து இல்லை இல்லை என்னால் முடியாது, பெண்ணாலன்னு இல்லை ஆணாலையும் சரி பெண்ணாலையும் சரி நம்ம நிறைய டிமோட்டிவேட் பண்ணாங்க. என்ன நிறைய பண்ணாங்க, நிறைய சொன்னாங்க, உனக்கு வாழவே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் அது திமிரா இருக்குமான்னு தெரியல. ஆனால் மகாகவி பாரதியார் சொன்னார், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு வந்து நான் எனக்கு சொல்லிக்கிட்டேன். நான் வந்து கீழே விழலை, நான் இன்னைக்கு எந்திரிச்சு நின்று இருக்கேன். பல குடும்பங்களை வந்து நான் எழுந்து நிற்க வச்சிருக்கேன். பல குடும்பங்களை வந்து நான் சந்தோஷமா வாழ வச்சுட்டு இருக்கேன். ஸோ அது எனக்கு ரொம்ப வந்து மகிழ்ச்சி, பெருமை. இது எல்லாமே வந்து என்னோட அப்பா அம்மா என்னோட மகன் இவங்களுக்கு தான் இது போய் சேரும். ரெண்டாவது என்னோட மந்திரம், இதை வந்து என் ஸ்டாஃப் சொன்னாங்க, மேடம் நீங்கள் சஸ்பென்ஸாக வச்சு லாஸ்ட்டாக தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. Last but but not least, மன வலிமைக்கு பலம் அதிகம். மனசில் நம்ம ஒரு விஷயத்தை நினச்சிட்டு நம்ம அதை செயல்பட ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக நம்மளால் அதை சாதிக்க முடியும். ஸோ நான் அப்படி தான் ட்ராவல் பண்ணேன். நம்மளோட மனம் அதை நினைக்கணும், அந்த வழியை வந்து பிரபஞ்சம் நம்மளுக்கு கொண்டு போகும். ஸோ மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னால் முடியும். இந்த முடியும்ன்ற வார்த்தை தான் இப்போ வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதான் மந்திரம். ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த மந்திரத்தை ஃபாலோ பண்ணுங்க. என்னால் முடியும் அப்படின்ற ஒரு மந்திரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வாழ்க்கையில் இதே மாதிரி சாதிக்க முடியும்.